வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தலுக்காக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் தேர்தல் உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதற்காக சமீபத்தில் திரு அமித்ஷா அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே சென்னையில் ஒப்பந்தம் கையெழுத்து ஆகியிருக்கிறது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பிஜேபி ஆகிய இரு கட்சிகளும் ஒரே மேடையில் தேர்தல் பரப்புரை செய்ய போகிறார்கள். இந்த இரு கட்சிகளுக்கிடையே கொள்கை ரீதியில் ஒத்த கருத்துக்கள் உள்ளனவா என்று இந்த இரு கட்சிகளுமே கவலைப்படவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிஜேபி மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை தரம் தாழ்த்தி விமர்சனம் செய்து வந்தார். பிஜேபியோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உட்பட இனி எந்த தேர்தலிலும் கூட்டணி கிடையாது என்று திரு எடப்பாடி பழனிசாமி கூறி வந்தார். சமீபத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு என்று சில காரணங்களுக்காக தனது கொள்கையை மாற்றிக்கொண்டார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இந்த திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்ன என்பதை இந்த வீடியோ இறுதியில் அனைவரும் தானாக அறிந்து கொள்வர். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலில் ஒரே மேடையில் பிஜேபியுடன் உட்கார்ந்து தமிழக மக்களிடம் ஓட்டு கேட்கும் போது என்னென்ன வாக்குறுதிகளை சொல்ல போகிறீர்கள்? குடியுரிமை திருத்த மசோதா, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா, பாராளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு மசோதா, மும்மொழி கொள்கை, வக்போர்டு சட்ட திருத்த மசோதா என்று பல மசோதாக்களில் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் கருத்து வேறுபாடு உள்ள நிலையில் சமீபத்தில் மத்திய அரசு கொண்டு வந்த மும்மொழி திட்டத்தால் தமிழக மக்கள் கொதிப்பு அடைந்து உள்ளனரே. இந்த மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று திரு எடப்பாடி பழனிசாமி இதுவரை தெளிவாக கூறவில்லை. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார். தமிழக அரசு மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் அமுல்படுத்தினால் மூன்று, ஐந்து, எட்டு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆண்டு தேர்வுகளில் இந்தியை படித்து பாஸ் பண்ணினால் மட்டுமே அடுத்த வகுப்புக்கு நமது மாணவ மாணவிகளால் செல்ல முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்திய பின் தமிழ்நாட்டில் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்துவோம் என்று திரு அமித்ஷா கூறுகிறார். அதே மேடையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று கூறினால் சரியாக இருக்குமா? பிஜேபி அதிமுக தேர்தல் ஒப்பந்தத்தில் திரு அமித்ஷா மற்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திடும் போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தக்கூடாது என்றும் முடக்கி வைக்கப்பட்ட கல்வி நிதியை தமிழக மாணவ மாணவிகளின் நலன் கருதி விடுவித்தால் மட்டுமே கையெழுத்து போடுவேன் என்று அறிவித்திருந்தால் எத்தனை சிறப்பாக இருந்திருக்கும். அப்படி திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தால் தமிழக மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்றிருப்பார். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது பற்றி எதுவும் பேசவில்லை. திரு அமித்ஷா அவர்களிடம் இது பற்றி நிருபர்கள் கேட்டபோது இரு கட்சிகளுமே பொதுவான கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு விட்டன என்று மட்டும் கூறினார். மத்திய அரசு எத்தனை நெருக்கடி கொடுத்தாலும் கொள்கைக்காக மத்திய அரசை எதிர்த்து குரல் கொடுக்கும் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை உலகமே வியந்து பார்க்கிறது. சமீபத்தில் வட மாநில ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழக அரசு மருத்துவம், இன்ஜினியரிங், உயர்கல்வியை தமிழக மாணவ மாணவிகளுக்கு தமிழில் கற்றுக் கொடுக்காமல் ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்கிறது என்று ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டார். தமிழக மாணவ மாணவிகள் தங்கள் தாய்மொழி தமிழில் மருத்துவம், இன்ஜினியரிங், அதாவது M B B S, M D, B E, M E மற்றும் பிஹெச்டி போன்றவற்றை படித்தால் எளிதில் புரிந்து கொள்வார்கள் என்று திரு அமித்ஷா அவர்கள் கூறுகிறார். தமிழக மாணவ மாணவிகள் இந்த உயர்கல்வியை கற்றுக்கொள்ள தேவையான புத்தகங்களோ ஆசிரியர்களோ இப்போது இல்லை. தொழில்நுட்ப வார்த்தைகள் தமிழில் இல்லாததால் தமிழக மாணவ மாணவிகளால் இந்த உயர்கல்வியை தமிழில் கற்க முடியவில்லை. இவற்றை தமிழில் கற்பதற்கு ஏதுவாக தமிழ் புத்தகங்களையும் வெப்சைட்டுகளையும் தமிழில் ஏன் உருவாக்கவில்லை என்று திரு அமித்ஷா தமிழக அரசை மறைமுகமாக குற்றம் சாட்டுகிறார். இந்த உயர்கல்வியை தமிழக மாணவ மாணவிகள் தமிழில் கற்றால் இவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை இணையத்தில் தமிழில் பார்த்து தீர்த்து கொள்ள முடியுமா?
தமிழக மாணவ மாணவிகள் மருத்துவம், இன்ஜினியரிங், உயர்கல்வியை ஆங்கிலத்தில் தற்போது கற்பதால் தான் அவர்களால் மற்ற மாநிலங்களிலும் மற்ற நாடுகளிலும் எளிதாக வேலை செய்ய முடிகிறது. சமீபத்தில் உலகம் முழுவதும் தமிழர்கள் உயர் பதவியில் உள்ளனர் என்று ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூறினார். இந்த அடிப்படை உண்மைகள் கூட புரிந்து கொள்ளாமல் திரு அமித்ஷா அவர்கள் இந்த உயர்கல்வியை தமிழக மாணவ மாணவிகள் தமிழில் கற்க வேண்டும் என்று கூறுகிறார். திரு அமித்ஷா அவர்கள் இந்தியாவில் மிக சக்தி வாய்ந்த தலைவராக உள்ளார். பிரதமர் மோடி அவர்கள் கூட திரு அமித்ஷா அவர்கள் கட்டுப்பாட்டில்தான் உள்ளார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்துவிட்டு வந்தார். தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலையின் பதவி காலி. அண்ணா அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை பிஜேபி தலைவராக இருப்பேன் என்று கூறிய திரு அண்ணாமலையை காணவில்லை. திரு அண்ணாமலை தனி கட்சியை தொடங்கப் போவதாக ஒரு செய்தி வந்தது. அண்ணாமலை தனி கட்சியை தொடங்கினால் அடுத்த நாள் அமலாக்கத்துறை அவரது வீட்டு வாசல் கதவை தட்டும். அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அனைத்து துறைகளும் திரு அமித்ஷா அவர்களின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளன. டெல்லி முன்னாள் முதல்வர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பிரதமர் மோடி என்ன படித்திருக்கிறார் என்றுதான் கேட்டார். அடுத்த நாள் திரு கெஜ்ரிவாலுக்கு பாதுகாப்பாக நின்ற போலீசார் திரு கெஜ்ரிவால் அவர்களை மதுபான ஊழல் வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். திரு கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளியே வரும்போது உச்ச நீதிமன்றம் கொடுத்த நிபந்தனைகளை கடைபிடிக்க முடியாமல் திரு கெஜ்ரிவால் தனது முதலமைச்சர் பதவியை பின்னாளில் ராஜினாமா செய்தார். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்களை சிறையில் அடைத்ததும் திரு அமித்ஷா அவர்களே. உச்ச நீதிமன்றம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் இன்றும் திரு ப சிதம்பரம் அவர்கள் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டுதான் இருந்திருப்பார். தமிழக அமைச்சர்கள் திரு துரைமுருகன், திரு ஏவா வேலு, திரு கே நேரு, திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது. திரு அண்ணாமலையின் வாட்சி விலை பற்றி பேசிய திரு செந்தில் பாலாஜி பல மாதங்களாக சிறையில் கழிக்க நேர்ந்தது. திரு செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை விசாரணை ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. கோவாவில் நடைபெற்ற தனது தோழியின் திருமணத்திற்காக நடிகை திரிஷாவை தனி விமானத்தில் அழைத்து சென்ற நடிகர் விஜய் அவர்களுக்கு மத்திய அரசின் உயர் பாதுகாப்பு வழங்கியதும் திரு அமித்ஷா அவர்களே.
தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் என்று கேலி செய்பவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டியில் உரிய பங்கை வழங்காமல் பிஜேபி ஆளும் வட மாநிலங்களுக்கும் பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கும் மாநிலங்களுக்கும் அதிக நிதியையும் திட்டங்களையும் வழங்குகிறார்கள். இதில் திரு அமித்ஷா அவர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. திரு அமித்ஷா அவர்களின் மகன் திரு ஜெய்ஷா இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராக உள்ளார். திரு அமித்ஷா கை காட்டுபவர் நாளை கவர்னராக, மத்திய அமைச்சராக பதவியேற்பார். தன்னை சுற்றி சுற்றி வரும் திருமதி தமிழிசையை திரு அமித்ஷா கவனிக்காமல் இருக்கிறார். ஒரு எலும்பு துண்டை தூக்கி எறிகிற மாதிரி திருமதி தமிழிசைக்கு ஒரு பதவி வழங்கலாம். திரு அமித்ஷா அவர்களுக்கு பிரதமர் மோடி மாதிரி ஆங்கிலத்தில் சரளமாக பேச வரவில்லை. திரு அமித்ஷா என்ன படித்திருக்கிறார் என்று தெரியவில்லை. பிரதமர் மோடி அவர்களுக்கும் திரு அமித்ஷா அவர்களுக்கும் பாதுகாப்பாக பல ஆயிரம் பாதுகாப்பாளர்கள் அணிவகுத்து நிற்கின்றனர். குஜராத் மாநிலத்தை சார்ந்த திரு அமித்ஷா அவர்களுக்கு குஜராத்தை சார்ந்த தொழில் அதிபர்கள் திரு அதானி போன்றோரின் ஆதரவு உள்ளது. திரு அமித்ஷா நினைத்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் காலி. அதானி உதவியுடன் எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கப்படுவார்கள். அந்த மாநிலங்களில் எதிர்க்கட்சியை உடைத்து பிஜேபி தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிடும். தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களை திரு அமித்ஷா அவர்களால் தொட்டு பார்க்க முடியவில்லை. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் கவர்னர்கள் போட்டி அரசாங்கம் நடத்துகின்றார்கள். சமீபத்தில் தமிழக கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிரான தீர்ப்பு இதை உறுதி செய்துள்ளது. தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தனக்கு மானம் ரோசம் இருந்தால் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூறினார். திரு ஆர் என் ரவி அவர்கள் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. காரணம், அவருக்கு மானம் ரோஷம் இல்லையே. அதிமுக பிஜேபி கூட்டணி ஒப்பந்தத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் கையெழுத்திட்ட போது திரு எடப்பாடி பழனிசாமி சிரித்து கொண்டே இருந்தார். திரு எடப்பாடி பழனிசாமியின் முகத்தில் சந்தோஷம் பொங்கி வழிந்தது. மத்திய அரசின் மும்மொழி கொள்கை உட்பட எந்த கோரிக்கையையும் திரு எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கவில்லை. இந்த பிரச்சனைகளெல்லாம் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்துக் கொள்வார் என்று திரு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார்.
பிஜேபிக்கு ஆதரவு அளிக்கும் கட்சியினர், பிஜேபியுடன் கூட்டணி வைக்கும் கட்சியினர் புனிதம் அடைந்து விடுவதால் அவர்கள் மீது அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை. குற்ற பின்னணி உள்ள பலர் தங்களை பிஜேபியில் சேர்த்து கொண்டு தங்கள் காரில் பிஜேபி கொடியை பறக்கவிட்டு தோளில் பிஜேபி துண்டை போட்டுவிட்டு தியாகிகளாக இந்தியாவில் வலம் வருகின்றனர். இனி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரது சகாக்களான முன்னாள் அதிமுக ஊழல் அமைச்சர்களும் நிம்மதியாக தூங்கலாம். இவர்களது வீட்டு கதவை அமலாக்கத்துறை தட்டாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.